பிக்காளிகளை தக்காளி தோலை போல உரித்த தம்பி துரைமுருகனுக்கு வாழ்த்துக்கள். மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய மஞ்சள் நகரத்து என் உறவுகளே, இனி ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகச் சிறந்த களப்போராளி, ஆகச் சிறந்த சிந்தனையாளர், தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளை அண்ணன் செந்தமிழ் சீமானின் ஆரியூர் தங்கை, படித்த பட்டதாரி, பேராசிரியர், ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு அரசியல் பயணத்தில் நின்று களமாட வந்திருக்கிறார் என் அருமை தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கிற சிக்கல்களெல்லாம் பார்த்தால் அண்ணன் சீமானையும் Naam Tamilar தத்துவத்தையும் வீழ்த்துவதற்கு திராவிடத்தில் எந்த ஆயுதம் இல்லை, அவதூறு என்ற ஒற்றை சொல்லை தவிர. எல்லா இடங்களிலும் எல்லா முக்குகளிலும் மூலைகளிலும் இந்த முட்டி போட்டு முட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புகளின் உதிரிகளை வைத்து எம்மை தாக்க இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அவதூறுகளையும் கூளம் குப்பையை போல் கூட்டி ஈரோடு கிழக்கில் கொளுத்தி விட்டு தமிழ் தேசிய கொடியை நாட்டி முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு கிழக்கிலிருந்து வருவார் Naam Tamilar கட்சிக்கு. இங்கே இருக்கிறார் கீழப்பழுவூர் சின்னசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜனவரி இருபத்தஞ்சில் அவர் திருச்சி ரயில் நிலையத்துக்கு முன்பு தொடர்வண்டி அருகிலே அவர் தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அன்று இந்த ஈரோட்டின் ஈர வெங்காயமாகிய ஐயா பெரியார் அவருடைய விடுதலை இதில் எழுதுகிறார், சின்னசாமி கடன் தொல்லையால் இறந்து விட்டார் என்றதை கூட தாண்டி சின்னசாமி என்ற அவர் சார்ந்திருக்கிற முதலியார் என்ற சாதியையும் அவர் கேவலமாக என்று எழுதினார், பேசினார். இதை யார் பேசுவார்? இது யார் பேசியிருக்க வேண்டும்? எங்களை தமிழர்களை நீ திராவிட முகமூடிக்குள் அடைத்து தமிழர் வரலாற்றை அழித்து தமிழர் வளத்தை அழித்து தமிழர் நலத்தை சுரண்டி கொளுத்து கொண்டிருக்கிற இந்த திராவிடத்துக்கு யார் முடிவு கட்டுவார்? ஒருவன் தான் இருக்கிறான், சமரசமில்லாத போராளி. அண்ணன் சீமானை விட்டால் ஆள் இல்லையப்பா. நீ எவனையும் இந்த நிலத்தில் இந்த நிலத்தில் நீ எவனையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். திராவிட பெருச்சாளிகளே, தமிழ் தேசிய இனத்தில் பிறந்த சீமானையும் கொள்கை தலைவன் அவன் பின்னால் வகுத்தவர்கள் எங்கள் தம்பி தங்கைகளையும் நீ ஒருபோதும் விலை கொடுத்து வாங்க முடியாது. காரணம் என்ன? அவன் பிரபாகரன் வழி வந்தவன் அடா, அவன் பிரபாகரன் வழி வந்தவன், சமரசமில்லா ஒரு தலைவன் வழி வந்தவன். இந்த வீர வெங்காயத்தை இதோட அள்ளி முடிச்சிடணும். அண்ணன் ஒரு உறுதி எடுத்துட்டாரு. ஏ எழுபது ஆண்டு கால உருட்டு, எழுபது ஆண்டு கால திரட்டு புருட்டு, இது எல்லாத்தையும் சுக்கு நூறா கண்ணாடி சில்லு மாதிரி உடச்சி சிதறிட்டான். நீ ஒட்டு போடவே முடியாது. ஓட்டு போடுங்க Naam Tamilar கட்சிக்கு, திராவிடத்தை தோற ஒழிச்சு கட்டுங்க. நீ என் அன்புக்குரிய பெருமக்களே, இதுல என்னன்னா, இதுல புதுசா பெரியார பெரியாரு அவர் பெரியாரு அவர் பேசினா இங்க பல பேர் இங்க கொந்தளிக்கிறான். அதுல இந்த சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பல பேர் வந்துடுறான். திரைத்துறையில வந்துடுறான், பல இஸ்லாமிய அமைப்புகள் வந்துடுறான். இல்ல பெரியார் வந்து சொல்லியிருக்காருங்க, இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து எப்படா சொன்னாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இஸ்லாமியர் மலத்துக்கு ஒப்பா சொல்லி இருக்கிறாரு. துலுக்கன் துலுக்கச்சி இந்த நாட்டு விட்டு போன அறுபத்தி மூணுல சொல்லி இருக்கிறாரு. அறுபத்தி நாலுல துலுக்கனுக்கு இந்த நாடு சொந்தம் இல்லை, நீ ஆப்கானிஸ்தான் போன்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் எங்களிடத்துல ஆதாரம் இருக்கு. கிறிஸ்தவரும் இஸ்லாமியர் நாட்டுக்கு சொந்தமானவன் இல்லை. யார் சொன்னா? ஆர் எஸ் எஸ் பிஜேபியா சாவர்கரா? இல்ல, சொன்னது பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அவர் சொல்றாரு. அப்ப யார் இதை எதிர்க்கணும்? தமிழர்கள் நாங்க தான் எதிர்க்கணும். இப்ப தம்பி துரைமுருகன் சொன்னான், வந்து நீ வந்து உன் படத்தை காமிச்சு, இப்ப துரை துரைமுருகன் இப்ப நான் இருக்கிறேன், நான் ஹுமாயூன் இந்த உருவம், வேற ஒரு படத்தை காமிச்சு இதான் நீ அப்படின்னா கோவம் வருமாறாதா? ஏ இது இல்லப்பா, இது வேற ஆளுப்பா, இது என் முகம் இல்லப்பா, இது என் அடையாளம் இல்லப்பா, இது நான் இல்லப்பா, இல்ல இல்ல நீ தான் இது. அது மாதிரிதான் தமிழர்கள் நாங்கள், தமிழை தாய்மொழியா கொண்ட தமிழர் நாங்க. நீ யாரா எனக்கு திராவிட முகமுடி போடுறதுக்கு? நீ யார் நீனு? எதற்கு நீ எங்களுக்கு அந்த முகமுடி போடுற? இந்த திராவிடத்தை ஒழிச்சாதாங்க தமிழரோட விடியல் கிடைக்கும், தமிழரோட விடுதலை கிடைக்கும். அதுக்கு என்ன வழி? நீங்க நாம் தமிழரா இணையணும். இந்த திராவிடம் தான் சாதியத்தை இங்க கொண்டு வந்துச்சு, திராவிடம் தான் சனாதனத்தை கொண்டு வந்துச்சு, இங்க உள்ள எல்லா நாசகார திட்டத்தையும் கொண்டு வந்தது திமுக. இன்னைக்கு சொல்றாங்க ஆரியத்தை நாங்க தான் எதிர்ப்போம், பிஜேபி நாங்க தான் எதிர்ப்போம். திமுகவை யாரு எதிர்த்து பேசினாலும் அவன் பிஜேபியோட பி டீம். அப்ப திமுக யாரு? அவன் தான் மெயின் டீம். ஆனா அண்ணா அழகா சொல்றாரு, இல்லை நீ சில்லறை எல்லாம் நீங்க ஒர்க்கர்ஸ் வேணாம், அவன் முதலாளி இருக்காருல்ல அவரை வர சொல்லுங்கிறாரு. ரொம்ப அது மாதிரிதான் நாங்க. என் அன்பான மக்களே, உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. நூத்தி இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே திமுக இருக்கான். சட்டமன்றத்தில் என்ன போய் சொல்றான்? மேஜையை தட்டுறதை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. எங்க தங்கச்சி நீங்க சீதாலட்சுமி அமைச்சிங்கன்னா ஒரு புலி உருமுறை சத்தம் சட்டமன்றத்துல முதல் முறையா கேட்கும். கழுதைகள் கழுதைகள் கத்து கொண்டிருந்தார். எவ்வளவு பெரிய சட்டமன்றம், மாண்புமிகு சட்டமன்றம், பல பேரை பார்த்த சட்டமன்றம், பல மேதைகளை கண்ட சட்டமன்றம். இன்னைக்கு குப்பைகள் கூடி கிடக்கிறது அந்த சட்டமன்றத்திலே. அந்த சட்டமன்றத்தின் தூய்மையாக்க அதை சுத்தம் செய்த உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என் அருமை தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து அவரை இந்த சட்டமன்ற உறுப்பினராக ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நம்முயிர் தமிழ் காக்க தன்னுயிர் ஈந்த ஈகளுக்கு.